ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, முடிவுக்கு வருகிறதா one click online purchase. நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. அதன் மூலமாக நீங்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் உணவு பர்ச்சேஸ் பண்ணலாம் swiggyயில், அல்லது பங்குகளை பர்ச்சேஸ் பண்ணலாம் zerodhaல, அல்லது zomato வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம், பிக் பாஸ்கெட்டில் உங்களுக்கு தேவையான க்ரோசரிஸை பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை amazonல எதை வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ online purchase அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கம் ஆயிடுச்சு. இது எப்படி நடக்குது? இப்போது இருக்கக்கூடிய சிஸ்டத்தை சொல்கிறேன். ரிசர்வ் வங்கி இப்போது tokenisation அப்படின்ற ஒரு முறையை அலோவ் பண்ணுறாங்க. இதன் மூலமாக இந்த பிளாட்ஃபார்ம், அது zomato இருக்கலாம், swiggyயாக இருக்கலாம், amazonஆக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், அவங்க நம்மளுடைய கார்டு டீட்டெயிலை வாங்கி வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணலாம். எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்க? அவங்க அதை ஒரு டிஜிட்டல் அடையாளமாக மாற்றி ஸ்டோர் பண்ணுறாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய நம்பர் இருக்கு இல்லையா, கிரெடிட் கார்டு நம்பர், அந்த நம்பர் அவங்க அப்படியே ஸ்டோர் பண்ணுறதில்ல. அந்த நம்பரை மாற்றி வேற ஒரு டிஜிட்டல் அடையாளமாக அவங்க அவங்களுடைய பிளாட்ஃபார்மில் ஸ்டோர் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்கு அவங்க பிளாட்ஃபார்மில் டேட்டா ப்ரீச் ஆச்சுன்னா அந்த அடையாளம் தான் அந்த ப்ரீச்சை ஏற்படுத்துகிறவங்களுக்கு கிடைக்குமே ஒழிய உங்களுடைய ஒரிஜினல் கார்டு டீட்டெயில் அவங்களுக்கு கிடைக்காது. இதன் மூலமாக பிளாட்ஃபார்ம்ஸ் இப்பொழுது உங்களுடைய டேட்டாவை சேஃப்கார்ட் பண்ணுறதாக நாம் நம்புகிறோம். ஆனால் ரிசர்வ் வங்கி இது பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். இந்த டிஜிட்டல் அடையாளம் இருக்கு இல்லையா, அதுதான் tokenisation நான் உங்களுக்கு விளக்கினேன். இந்த அடையாளத்தின் அடிப்படையில் நாம் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். எதையாவது ஒன்று வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, இந்த பிளாட்ஃபார்மில் போய் swiggyயில் போய் ஒரு காஃபி ஆர்டர் பண்ணுறோம். ஆர்டர் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த கார்டு டீட்டெயிலை அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் செலக்ட் பண்ணலாம். கிளிக் பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் உங்கள் cvv மட்டும்தான் போடணும். சிவிவியை போட்ட உடனே இன்றைய சிஸ்டம்லேயே இன்னொரு ஆத்தென்டிகேஷன் ஃபேக்டர் ஒரு ஸ்டெப்பு இருக்குது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் சில பேர் அந்த one step இல்லாமல் கூட தங்களுடைய டிரான்சாக்ஷனை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ரிசர்வ் வங்கி இதன் மூலமாக நுகர்வோர் போதிய அளவு பாதுகாக்கப்படவில்லை என்று நினைக்கிறார்கள். இதில் ஒரு லாஜிக் இருக்குங்க. என்னென்னா, இப்போ நம்ம ஒரு பிளாட்ஃபார்மில் போகிறோம், ஒரே ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், நம்ம டீட்டெயில் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அடுத்த முறை நம்ம அந்த டிரான்சாக்ஷனுக்கு போகிறதே இல்லை. ஆனால் நம்ம டீட்டெயில் தொடர்ந்து அந்த இடத்துல இருக்குது. ஒருவேளை நம்ம டீட்டெயில் தவறாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் போகும்போது நம்ம டீட்டெயில் பல இடத்துல பதியப்படுகிறது. இதை ரிசர்வ் வங்கி விரும்பலை. அதனால் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த tokenisation முறையில் எந்த பிளாட்ஃபார்மும் நம்மளுடைய டீட்டெயில்ஸை ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்னு ரிசர்வ் வங்கி சொல்கிறது. அப்போது நீங்கள் swiggyயில் போய் டெய்லி காஃபி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா தினம் நீங்கள் அந்த டீட்டெயிலை என்டர் பண்ணணும் கார்டாக இருந்தால். நிச்சயமாக இதன் மூலமாக இந்த கிரெடிட் டெபிட் கார்டுக்கான கிராக்கி அல்லது அந்த கிரெடிட் டெபிட் கார்டு மூலமான நகர்வு நிச்சயமாக குறையும், நம்ம நுகர்வும் அதன் மூலமாக இருக்காது அப்படின்றத நான் நினைக்கிறேன். என்ன காரணம், ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் கார்டு டீட்டெயிலை நீங்கள் அங்கே என்டர் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு மொத்த number D sixteen digit number enter பண்ணோன்னா நமக்கு போர் அடிக்கும், நம்ம அதை விரும்ப மாட்டோம். அதனால் நம்ம வேறு வழிகளில் நம்ம இந்த நுகர்வை செய்ய முற்படுவோம். முக்கியமாக சொல்லணும்னா வாலெட் மூலமாக நம்ம செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இது மேலும் டிஜிட்டல் வாலெட்டுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு பாலிசி சேஞ்சாக தான் நான் நினைக்கிறேன். ரிசர்வ் வங்கி கிரெடிட் கார்டு மூலம் இருக்கக்கூடிய நுகர்வை சற்றே குறைத்து அல்லது மாற்றி அதை வாலெட் பக்கம் தள்ளுறாங்க அப்படின்றது என்னுடைய அசஸ்மெண்ட். எப்படியோ இந்த tokenisation முறை, அதாவது one step ஆத்தென்டிகேஷனை வந்து ரிசர்வ் வங்கி நிறுத்திவிட்டு இது ஒவ்வொரு முறையும் யூனிக்காக டேட்டாவை என்டர் பண்ணி ஆத்தென்டிகேட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வழிமுறையை ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து கொண்டு வர போகிறாங்க. இதன் மூலமாக நிச்சயமாக ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் நிறைய நுகர்வு சார்ந்த மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் என்டர் பண்ணி வாங்கணும்னா நமக்கு நிச்சயமாக அது ஒரு அட்ராக்டிவாக இருக்காது, போர் அடிக்கும். ஸோ நிறைய பேர் இந்த கிரெடிட் கார்டு மூலமாக செய்யக்கூடிய நுகர்வை மாற்றிக்கொண்டு வேறு வழியில் அவங்க செலவு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நீங்கள் எப்போ கிரெடிட் கார்டு மூலமாக பண்ணலையோ நீங்கள் கையில் இருக்கிற காசை மட்டும்தான் வச்சு செலவு பண்ணலாம். ஒருவேளை அதை வாலெட்டில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வாலெட்டில் இவ்வளவு தான் பணம் மாதத்துக்கு போடணும்னு ஒரு லிமிட்டை வச்சுக்கலாம். ஸோ அந்த பணத்தை மட்டும்தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. வேறு கிரெடிட் கார்டில் லிமிட் இருக்கிற அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணலாம். அந்த லிமிட் நிறையவே இருக்கும், நம்ம தேவையை விட அதிகமாக இருக்கும். ஸோ செலவுகளும் நம்ம இப்போ அதிகமாக பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ நுகர்வு சார்ந்த அந்த டிசிப்ளினை மாற்றக்கூடிய ஒரு ப்ராபபிலிட்டியும் ப்ராஸ்பெக்டும் இதன் மூலம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். இந்த முடிவு நிறைய நுகர்வோர் சார்ந்த மாற்றங்களை கொண்டு வரும். நிச்சயமாக இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் இதன் மூலமாக உடனடியாக பாதிக்கப்படலாம் சில மாதங்களுக்கு. ஆனால் அவங்க இதுக்கு ஏற்றபடி நிறைய சொல்யூஷன்ஸை கொண்டு வருவாங்க. என்னென்ன இந்த சொல்யூஷன்ஸ் நான் சொல்கிறேன். முதல்ல wallets ஐ இன்னும் பாப்புலரைஸ் பண்ணுவாங்க. ஸோ வாலெட் சார்ந்த அந்த பேமெண்ட் மெத்தட் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, யூபிஐ மூலமாக நிறைய பேமெண்ட்ஸ் நடக்கும். ஏற்கனவே எக்கச்சக்க டிரான்சாக்ஷன் யூபிஐயில் நடக்குது, இது இன்னும் அதிகரிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நுகர்வு யூபிஐ மூலமாக அதிகமாக நடக்கும். ஸோ டிஜிட்டல் பரிவர்த்தனை இன்னும் ஒரு படி உயரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மூன்றாவது, இந்த கடனுக்கு வாங்கி செலவு பண்ணுறது இருக்கு இல்லையா, அது இப்போ கிரெடிட் கார்டு மூலமாக நிறைய நடக்கிறது. இது வேற ஒரு வழிமுறையில் வாலெட் மூலமாக பிஎன்பிஎல் என்று சொல்லக்கூடிய பை now pay later என்ற முறையில் நடக்கும். அதாவது இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கடையில் நின்று கொடுக்குறாங்க அல்லது வேறு வழிகளில் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வழிமுறைகள் வந்து வாலெட்டோட இணைந்து வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் இதுக்கு தயாராக இருக்கிறார்கள்னு நினைக்கிறேன். நிறைய பேர் தயாராக இருப்பார்கள். முக்கியமாக கூகுள் இதுக்குள்ளே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆட்டம் வேற டைரக்ஷன் நோக்கி போகிறது. நிச்சயமாக visa, மாஸ்டர் ஆகிய ரெண்டு நிறுவனங்களுக்கும் இதன் மூலமாக பெரிய பாதிப்பு ஏற்படலாம் என்பது என்னுடைய கணிப்பு.
இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் கிரெடிட் கார்டு கம்பெனிஸ்க்கு. அவங்களுடைய Business ப்ராஸ்பெக்ட் சற்றே குறையக்கூடும்னு நினைக்கிறேன். கிரெடிட் கார்டு நுகர்வு என்பது ஒரு மதிப்புக்கு மேலே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்க்கு மட்டும்தான் போகும். இன்றைக்கி ஒரு காஃபி வாங்கினா கூட swiggy யில் நம்ம கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறோம். இது நடக்குமான்றது எனக்கு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஸோ இந்த சிறிய செலவுகள் நிச்சயமாக கிரெடிட் கார்டை விட்டு போயிடும். இதன் மூலமாக கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன்ஸ் குறையலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. எது எப்படியோ நுகர்வோரனுடைய அந்த கடன் வாங்கும் பழக்கத்தை இது மாற்றி அமைக்கும். ஸோ அது ஒரு மிக முக்கிய பயன். ரெண்டாவது பயன், உங்களுடைய டேட்டா ப்ரொடெக்ஷன் மேலும் அதிகரிக்கப்படுகிறது. அதற்கு ரிசர்வ் வங்கி வழி செய்கிறது என்பது ரெண்டாவது பயன். மூணாவது பயன், வாலெட் மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. இது எல்லாருக்குமே நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த பயன், கடைசி பயன், கையில் இல்லாத பணத்தை செலவு பண்ணக்கூடிய அந்த ஒரு வழக்கம் குறையும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளாட்ஃபார்ம் மூலமாக நிறைய நுகர்வு செய்யக்கூடியவர்கள், கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நிறைய ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவங்க, வாலெட் மூலமாக ஸ்பெண்ட் பண்ணலாமான்று தயங்கக்கூடியவர்கள், யூபிஐ அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவர்கள் ஆகிய எல்லோரோடையும் இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.